இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வார கிரக நிலை உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது அறிவாயுதத்தால் உலகையே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன். புதன் என்பதனால புத்தி கூர்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளுக்கு முன்னாடி நடந்ததை கூட ரொம்ப ஞாபகமாக வைத்திருந்து சொல்லக்கூடியவங்க அந்த கன்னிராசி அன்பர்கள். மற்றவங்களை விட சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு தன்முனைப்பு இருக்கும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்மளால் என்ன அதை அதை எந்த அளவுக்கு சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுல ஒரு உரிமை எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ண முயற்சி செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப பொறுமைசாலிங்க. ஏன்னா நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, நிதானமாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக நின்று ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் தான் முக்கிய முடிவுகளை கூட எடுக்கக்கூடியவங்க. ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அறிவாற்றல் நிறைந்தவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். தந்தையாரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தந்தையாருக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். புது நண்பர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட நிறைய நன்மைகளும் நிறைய ஆதாயங்களும் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார். தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கொஞ்சம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு எதிரானவங்களுடைய பலம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மன சஞ்சலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையும். புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அதனால் உத்தியோகத்தம் பார்க்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணியிடத்துல நல்ல ஒரு உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்களாம் இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். பிடிவாதமான போக்கை கொஞ்சம் கைவிட்டுருங்க. அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிர்பாராமல் திடீர்னு சில ச பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சந்தர்ப்பத்துக்கு தகுந்தார் மாதிரி யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். உங்களுடைய எதிரி யார், யாரெல்லாம் உங்களுக்கு தகுந்தார் மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய புத்தி கூர்மையும் இந்த டைம் ரொம்ப தெளிவாக இருக்குது. யோசித்து பல கோணங்களில் ஆராய்ந்து ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மேல் அதிகாரிக்கிட்ட சின்ன சின்ன விரோதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு தகராறுகள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அதனால தீயவர்களுடைய நட்பு இந்த டைம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படின்னு அறிந்து பழகிறது ரொம்பவும் நல்லது. பண விரயமும் வீண் அலைச்சலும் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கேது பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். அனாவசியமான செலவுகள் கொஞ்சம் வரும். பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய செலவுகளோ பெரிய பாதிப்போ எதுவும் ஏற்படாது. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் உள்ளவங்க தான். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் அன்றாட வேலையை கூட பொறுப்போடு செய்கிறீங்களோ இல்லையோ, செய்யும் வேலையை சரியாக வருமா அல்லது நம்ம எடுக்கிற முடிவு நன்மையை தருமா அப்படின்னு சிந்தித்து பாதி நேரம் வீணாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். யோசிக்காமல் ஒரு வேலையை செய்யாதீங்க. அப்படி யோசித்து செய்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக அமையும். அதற்காக யோசனை மட்டும் இருந்தால் போதாது, வேலையும் நடந்தது அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அனுபவசாலி நீங்கள் தான். உடனே அதே மாதிரி உங்களுக்கு முன்னோர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நுணுக்கங்களை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அயராத உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற மனிதர்களுடைய பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. தெளிவான பாதையை உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும். அதனால் முடிந்தால் அருகில் உங்களுடைய குலதெய்வம் இருந்தது அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். அப்படி போக முடியாதவங்க வீட்டில் உங்களுடைய குலதெய்வ படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரியன் சனி சஞ்சாரத்தால் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. ஒரு சிலர்லாம் சொத்து வாங்கலாம். அதே மாதிரி வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு வண்டி வாங்கலாம், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலில் போட்டியாளர்களை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பணியாளர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் போடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டிங் செய்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. புது சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. குரு பகவானோட அருளால் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. சகோதரர் வகையிலையும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி வீட்லேயும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் செய்துட்டு வாங்க. நரசிம்மரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், அந்த மனக்குழப்பம், பதட்டம் இதெல்லாம் குறைந்து நல்ல ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.